இஸ்லாத்தின் பார்வையில் தர்காவும் தாயத்தும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்னப்பா பாத்திமா, ஒரு வாரமா ஊர்ல ஆளே காணோம், செம டூரா? நல்லா என்ஜாய் பண்ணியா?
டூரெல்லாம் இல்லம்மா, நீ வேற. எங்க வீட்டுல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம், மனசே பாரமா இருந்துச்சு. தர்கால போய் ஒரு வாரம் தங்கி எங்க அவுளியாக்கிட்ட மனக்கவலைகளை இறக்கி வச்சுட்டு வந்தேன். இப்பதான் மனசு கொஞ்சம் திருப்தியா இருக்குது.
என்னக்கா சொல்றீங்க? தர்கால போய் அவுலியா கிட்ட கஷ்டத்தை இறக்கிட்டு வந்தீங்களா? தர்கான்னா என்ன? இறந்து போனோட சமாதி தானே. அப்படி இருக்கும்போது தர்கால போய் அவுலியா கிட்ட கஷ்டத்தை இறக்கிட்டு வந்தீங்களா?
என்னம்மா நீ இப்படி பேசுற? இப்படி பேசுற வேலையில வச்சுக்காத. அவுளியா நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறியா? நம்மளா தப்பு செஞ்ச பாவிங்க. ஆனா அவுளியா தப்பே செய்யாத நல்லடியார மகான்கள். அல்லாஹ் பரிசுத்தமானவ தூயவன். நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருக்கோம், அல்லாட்ட போய் நேரடியா பாவம் மன்னிப்பு கேட்க முடியுமா? அதனால தான் இந்த மாதிரி அவுளியாட்டெல்லாம் கேட்டா அவங்க வந்து நமக்காக அல்லாட்ட போய் சிபாரிசு பண்ணுவாங்க.
அக்கா, நீங்க முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒருத்தரையும் நம்மளால மகான் நல்லடியார்னு முடிவு செய்ய முடியாது. அல்லாஹ்வுடைய நேசர் யாருன்னா அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். ஒரு பேச்சுக்கு இறந்தவங்க நல்லடியாரா இருந்தாலும் அவங்க வந்து மறுமையில நம்மளை காப்பாற்ற முடியாது. அல்லாஹ் யாரை சிபாரிசு பண்ண அனுமதிக்கின்றானோ அவங்க மட்டும்தான் சிபாரிசு பண்ண முடியும். மத்தவங்க சிபாரிசு பண்ண முடியாது. நம்முடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இதே நிலை தான். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். மாமின் சஃபியின் இல்லா மின்பாதி இதுனி, அவனது அனுமதியின்றி எந்த பரிந்துரைப்பவனும் இல்லை. அவனே அல்லாஹ் உங்கள் இறைவன், அவனே வணங்குங்கள், படிப்பினை பெற மாட்டீர்களா?
அப்ப நல்லடியாரா இத்தனை நாள் வச்சுக்கிறீங்க அவுளியா, எங்க சிபாரிசு பண்ண மாட்டாங்களா?
அக்கா, அல்லாஹ் கொடுத்த அறிவை நீங்க செஞ்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இறந்து போனவங்க வந்து நம்மள மாதிரி ஒரு மனுஷங்க தானே. அவங்கள்ட்ட எப்படி சொன்னாலும் காதே கேட்காது.
சாதாரணமா தூங்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட போய் நம்ம பேசினா அவங்களுக்கு காது கேட்குமாக்கா? நிரந்தரமா அவங்க மரணிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் மத்தியில அல்லாஹ் திரையை போட்டுருவான். அவங்களுக்கும் நம்மளுக்கும் தொடர்பே அத்து போயிடும். நம்ம பேசுறது அவங்களுக்கு கேட்காதுக்கா, அவங்க புலம்புறது நம்மளுக்கு கேட்காது. நீங்கள் அவர்களை அழைத்தால் உங்கள் அழைப்பை செவியேற்க மாட்டார்கள். செவியேற்பார்கள் என்று வைத்துக் கொண்டால் பதில் தரமாட்டார்கள். கியாமத் நாளில் நினை கற்பித்ததை மறுத்து விடுவார்கள்.
அப்பனா நாம நம்ம தேவைகள் எப்படிதான் அல்லாட்ட கேட்கறது? நம்ம தான் பாவம் செஞ்சுட்டோமே. அல்லாஹ் மிகப்பெரியவன், தூயவன், பரிசுத்தமானவன். நம்ம பாவம் செஞ்சுட்டு எப்படி அல்லாட்ட போய் பாவம் மன்னிப்பு கேட்கறது? யார் தான் நமக்கு சிபாரிசு பண்ணுவா?
நமக்காக நம்முடைய பிரார்த்தனையை பாவ மன்னிப்பை நீங்க அல்லாஹ்கிட்டே கேளுங்கக்கா. ஏன்க்கா அவுளியாக்கெல்லாம் கையேந்து வணங்கிட்டு இருக்கிறீங்க? தமக்கு எதிராக வரமே எனது அடிகளார் அல்லாஹ்வின் அருளை நிராசை அடையாதீர்கள். இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஸுனூப ஜமீஅன், அல்லாஹ் அனைத்து பாவங்களையும் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையோன்.
கேட்டீங்களாக்கா? அல்லாஹ் எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறேன், இனிமேட்டு என்கிட்டயே பிரார்த்திங்க அப்படின்னு quran ல சொல்லி காமிச்சிருக்கிறான். அவுலியா கிட்ட எல்லாம் கையேந்தாம அல்லாஹ் கிட்ட மட்டும் கையேந்துங்க. புரிஞ்சது அக்கா? புரிஞ்சது. இனிமேல் நாங்க அவுலியா கிட்ட கையேந்தாம அல்லாஹ் கிட்ட மட்டும் பிரார்த்திப்போம்.
சரிப்பா, மகரிப் ஆயிடுச்சு. ஒரு வாரமா ஊருக்கு போனதால இவளுக்கு உடம்பு சரியில்லை. நான் போய் நம்ம பள்ளிவாசல் மோதி நாட்டு ஒரு தாத் கட்டிட்டு வந்துடுறேன்.
தாயத்தா? ஏப்பா தாயத்தும் கட்டக்கூடாதா? தாயத் கண்டிப்பா கட்டக்கூடாது.
என்ன
என்னக்கா சொல்றீங்க? டெய்லியும் சாயங்காலம் ஆனா ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டின்னு பார்க்காம அவங்க பிரச்சனையை தீர்க்க நம்ம பள்ளிவாசல்ல மோதி நாட்டை தாயத்து கட்ட வந்திருக்காங்க.
சரியா சொன்ன பாத்திமா. இன்னும் சொல்ல போனா வெளியூர்ல இருந்தாலும் வராங்க. தாயத்துக்குன்னா அவங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையே தீர்ந்துதாமாமே. அது மட்டும் இல்லாம பள்ளிவாசலோட பொறுப்புதாரியா இருக்கிற அஜரத்தும் மோதினாலும் தானே தாயத் கட்டி விடுறாங்க. சாதாரண மக்களை விட அவங்களுக்கு தான் நிறைய மார்க்க தெரிஞ்சிருக்கும். அவங்க எப்படி தப்பு செய்வாங்க?
முதல்ல அடிப்படையான விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்லி காமிக்க, அல்லாஹ்வோட தூதர் என்ன சொல்லி காமிக்கிறாங்களோ அதுதான் இஸ்லாம். மத்தவங்க என்ன சொன்னாலும் அது கேட்கக்கூடாது. ஊரே சேர்ந்து மார்க்கத்துக்கு ஏதோ சொன்னாங்க அது சரியாயிராது. அது போலதான் தாயத்தும்.
ஆமாக்கா, தாயத் கட்டுல இஸ்லாத்துல அனுமதியே இல்லை. நபிகள் நாயகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லி காமிக்கிறாங்கன்னா, மன் தஅல்லக தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக, யார் தாயத்தை தொங்க விடுகிறாரோ அவர் இணை கற்பிச்சு விட்டார். தாய் கட்டுறதும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது தான். இணை கற்பித்தல்னா என்னப்பா?
இணைய கற்பித்தல்னா அல்லாஹ் மாதிரி ஆற்றல் சாதாரண மனுஷனுக்கும் சாதாரண பொருளுக்கும் இருக்கிறத நம்புறதேக்கா.
சரி, இர இணை கற்பித்தல்னா என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. தாயத் கட்டினா எப்படி இணை கற்பித்தல் ஆகும்?
நமக்காக நம்முடைய நோயை தரது யாரு?
அல்லாதான்.
அதற்குரிய நிவாரணத்தை தரதும் அல்லாஹ்தான். அல்லாஹ் மேல நமக்கு துன்பத்தை ஏற்படுத்தினால் அவனை தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. அவன் நமக்கு நன்மையை ஏற்படுத்தினால் அவன் அனைத்து பொருட்கள் மீதும் ஆற்றல் உடையவன். உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை சாப்பிட்டா சரியாகும். அதை விட்டுட்டு தாயத் கட்டினா எப்படி சரியாகும்? தாயத்துன்றது வெறும் தகடு தானே, அதுல ஒண்ணு ரெண்டு மூணு தானே அரபியில போட்டிருப்பாங்க. எந்த மருத்துவத்தன்மையும் இல்லாத சக்தி இல்லாத தாயத் கயிறு எப்படி நம்ம கஷ்டத்தை நீக்கும்? அல்லாஹ் மேல வைக்கிற நம்பிக்கைய சாதாரணமா கயித்தின் மீது தாயத்தின் மீது வச்சா அதுக்கு பேர் தான் இணை வைக்கிறது. இணை வைக்கிறத பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான், அது பெரிய பாவம்.
ஆமாக்கா, அல்லாஹ் quran ல சொல்லியிருக்கான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பிஹி. அல்லாஹ் இணை கற்பித்தலை மன்னிக்கவே மாட்டான். அது அல்லாத பாவத்தை நாடியருக்கு மன்னிப்பார். அல்லாஹ்க்கு இணை கற்பிப்பவர் தூரமான வழிகேட்டில் விழுந்து விட்டார். இந்த பாவத்தை தான் சர்வசாதாரணமா மோதினாலும் அஜரத்தும் நிறைய பள்ளிவாசல்ல செய்றாங்க.
ஆமாப்பா, நாங்களும் quran hadees எடுத்து படிக்காம அஜரத் சொல்றதுதான் மார்க்கம்னு இவ்வளவு பெரிய பாவத்தை இத்தனை நாள் செஞ்சுட்டோம். அல்லாஹ் எல்லா பாவத்துல இருந்து மக்களை காப்பாத்தணும்.
அதுக்குதான் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்துல தாவா பணிலாம் செஞ்சுட்டு இருக்கிறோம். வரக்கூடிய ஜனவரி முப்பத்தி ஒண்ணாம் தேதி சிறுக்கு ஒழிப்பு மாநாடுன்னு ஒரு மாநாடுக்கு போறோம். அதுக்கு நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் நம்ம கண்டிப்பா துவா செய்வோம். இனிமேலே தாயத்துகளையோ மத்த ஷிர்கான காரியத்தையோ ஒருபோதும் செய்ய மாட்டோம்.
மத்தவங்க செஞ்சாலும் அவங்களுக்கு quran hadees எடுத்து சொல்வோம். உணர்வு மாநாடு போகும்போது எங்களையும் கண்டிப்பா கூட்டு போங்க.
இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா கூட்டிட்டு போறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.